பிறந்த வீட்டிற்கு போனால் 2 நாள் விருந்தாளியாக போயிட்டு வர வேண்டும். புகுந்த வீட்டில் சம்பளம் இல்லா வேலைக்காரி. ஆனால் அங்கே இப்பொழுதும் விருந்தாளி இருந்து கொண்டே இருப்பார்கள். பெண்களுக்கு 2 வீடு உண்டு. 2 வீடுமே பெண்களுக்கு சொந்தம் இல்லை. காரணத்தோடு யாரையும் நேசிக்காதே, காரணமின்றி யாரையும் வெறுக்காதே. 2 உன்னை காயப்படுத்தும். புரிதல் இல்லாத வாழ்க்கை துடுப்பு இல்லாத படகு போன்றது. சிறிது தூரம் மிதக்கலாம், தொலைதூரம் கடக்க முடியாது. ஆண் பிள்ளையை செலவாளியாக வளர்க்காதே, பெண் பிள்ளையை செல்லமாக வளர்க்காதே. இரண்டுமே அவர்களின் வாழ்க்கையை பாதிக்கும். 3 விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். 1, தவறி போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. 2, பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. 3, எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காது. வரவுக்கு மீறிய செலவு ஒரு நாள் வறுமையை கொடுக்கும். ஆடம்பரமான செலவு ஒரு நாள் அவஸ்தைப்பட வைக்கும். திட்டமிடாத செலவு ஒரு நாள் திண்டாட வைக்கும். விட வேண்டியதை விட்டுவிடு, அதை விடுத்து விடாது பற்றாதே. விலகி நில், விவரமாக இரு. வினையற்றினால் வினை எதிர்வினையாகும். ஏமாந்து விட்டோம் என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவைகள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். சொத்து சேர்த்து வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எவர் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ்ந்து மறையுங்கள். ஏனெனில் சுமக்கப் போவது உங்கள் சந்ததிகள்.